சத்யநாராயண பூஜை கதை குறிப்புகள். குறிப்பு. ஓம் ஸ்ரீ சத்யநாராயண சுவாமியே நமக. சத்யநாராயண பூஜை என்பது கலியுகத்தில் விஷ்ணுவின் அவதாரமாக அடையாளம் காணப்பட்டது. சத்யநாராயண விரதத்தின் கதைகள் சத்யநாராயண பூஜையின் ஒரு பகுதியாகும். ஒரு சமயம் நாரதர் பூமிக்கு வந்தபோது வாழ்வில் பல வழிகளிலும் காமம், குரோதம் போன்ற துன்பத்தின் பிடியில் இருந்து மக்களை சந்தித்தார். இவர்களின் துன்பத்தை போக்கும் வழி என்ன என்று ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் கேட்டதற்கு ஸ்ரீ சத்யநாராயண விரதம் பலனை அளிக்கக்கூடியது என்றார். இந்த பூஜை பவிஷ்ய புராணத்தின் பிரதி சர்க்க பர்வனிலும் ஸ்கந்த புராணத்தின் ஒரு பகுதியான ரேவா காண்டத்திலும் விவரிக்கப்பட்டுள்ளது. சத்யநாராயண விரதத்தின் கதைகள் ஒரு ஏழை பிராமணனின் வாழ்க்கையை விவரிக்கிறது. அவர் தனது தேவைகள் அனைத்தையும் சத்யநாராயணனிடம் வேண்டி கேட்டு பூர்த்தி செய்கிறார். விறகு வெட்டுபவன் ஒரு விவசாயி அவனது வாழ்க்கையை சத்யநாராயணனிடம் பிரார்த்தித்து பலனை அடைகிறான். ஒரு கடல் வியாபாரி தனது குடும்பத்தினருடன் சத்யநாராயண விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் பல நன்மைகளை அடைகிறான். ஒரு ராஜா தனது நாட்டின் நன்மைக்காக சத்யநாராயணனை வணங்கி நல்ல பலன்களை பெறுகிறார். கௌரி மற்றும் சிவபெருமானின் கதை. கௌரி தேவிக்கு ஏற்பட்ட ஒரு துயரத்தை சமாளித்தமைக்காக சத்யநாராயணனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக விரதம் மேற்கொள்கிறார். மகாபாரத கர்ணன் சத்யநாராயண விரதத்தின் மகிமையை அறிந்து அதை போற்றி மகாவிஷ்ணுவின் அருளை பெற்றான். கிருஷ்ணனின் பல லீலைகளும் சத்யநாராயண விரதத்தில் கூறப்படுகின்றன. அவற்றுள் சில நரகாசுரவதம், பாஞ்சாலியின் துக்கத்தை போக்கும் கதை போன்றவை. விஷ்ணுவின் அவதாரங்கள். விஷ்ணுவின் பல அவதாரங்கள் ராமர், கிருஷ்ணர், நரசிம்மர் போன்றவை சத்யநாராயண விரதத்தில் சொல்லப்படுகின்றன. சத்யநாராயண விரதத்தின் கதைகள் மூலம் விஷ்ணுவின் மகத்துவத்தையும் பக்தியின் பலத்தையும் அறிய முடிகிறது. பக்தர்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை வழங்குகின்றன. அனைத்து நன்மைகளும் சாந்தியும் சுபிட்சமும் ஏற்படும் என்பது நம்பிக்கை. சத்யநாராயண வழிபாட்டை மேற்கொள்வதற்காக உறுதியளித்து தனது பூஜையை செய்யும் ஒரு வழிபாட்டாளர் பொருளாதார வளத்தை அடைவார் என்பது இந்த சத்யநாராயண கதையின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் ஸ்ரீ சத்யநாராயண சுவாமியே நமஹ.